ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், மனைவி கேட்கிறா கணவனை, கணவன் கேட்கிறா மனைவி, மனைவியால கண் குளிர்ச்சி ஆக்கிட்டா. மனைவி கேட்கிறா எனக்கு கணவனை கண் குளிர்ச்சி ஆக்கிட்டா, என்னோட பிள்ளைகளை எங்களை கண் குளிர்ச்சி ஆக்கிட்டா. இந்த கண் குளிர்ச்சிங்கிறது ஹசன் பசர் ரஹமுல்லா தப்சீர் செய்யறாங்க. கண் குளிர்ச்சி என்ன? என் உள்ள டிகிரி முடிச்சு அது முடிச்சு பெரிய இடத்துல கல்யாணம் முடிச்சு சொத்து செல்வத்தோட இதை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றதா? இதான் கண் குளிர்ச்சி. என்னோட பிள்ளைகள் அல்லாஹுடைய கட்டளையில எடுத்து நடக்குது, நபீர சுன்னாக்கள் எடுத்து நடக்குது, பாவத்துல தவிர்த்து கொள்ளுதோ, அல்லாஹ்வுடைய கட்டளையில சரிவர நிறைவேற்று, இதை பார்த்து கண்ணால பார்த்து உள்ளம் குளிரும். இதைத்தான் அந்த துவா கேக்குது. இன்றைக்கு நாங்க அது கிடைச்சிடா குர்ரத்தாயின், இது இல்ல குர்ரத்தாயின், இதுல ஓட்டு, தொழுகை இல்ல, அமல் இல்ல, பாவத்தில இது இந்த பாட்டு மட்டும்தான் பிள்ளைகளை கேக்குது. அடுத்த பாட்டு என்ன? வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. என்ற பிள்ளைகள் தக்வாதாரிகளாகிறதுக்கு எங்களை ரோல் மாடலா இருக்கு. ரோல் மாடலான உம்மாவாக, ரோல் மாடலான வாப்பாவாக, ரோல் மாடலான ஆசானாக, ரோல் மாடலான ஆசிரியையாக, ரோல் மாடலான ஊர் தலைவராக யாரெல்லாம் எங்களை ஆக்கு என்கிறதான் உள்ள நாளைக்கு சொல்லணும், மகள் சொல்லணும், நான் மாமியோட எப்படி நடக்கணும் என்கிறத நான் இந்த உம்மாட்டேந்து படிச்சேன். இந்த உம்மா வாப்பம்மாவோட இப்படித்தான் நடப்பான் நல்ல முறை. இதை நான் உம்மாட்டேந்து படிச்சேன். குடும்பங்களோட சேர்ந்து நடக்கணுங்கிறத நான் உம்மாட்டேந்து படிச்சேன். உள்ள சொல்லணும். மகள் சொன்ன தஹஜ்ஜத்தை நான் உம்மாட்டேந்து படிச்சேன். காலை மாலை அவுராத உம்மாட்டேந்து படிச்சேன். உம்மா தொழுட்டேந்து திக்கர் செய்வாங்க, இதை நான் உம்மாட்டேந்து படிச்சேன். இதை நான் வாப்பாட்டேந்து படிச்சேன். சதக்கா கொடுக்கறது நான் வாப்பாட்டேந்து படிச்சேன். முன்பின் சொன்ன தொழுத வாப்பாட்டேந்து புள்ள சொல்லணும். இதான் வஜானாலி முத்தகீன இமாமா. நாங்க ரோல் மாடல் ஆகிக்கணும் பிள்ளைகள். இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? சில கேஸ்ல வருது, வந்து ஒரு கேஸ், பாலேலா நான் விட போறேன், என்னை எப்படி சரி பிரிச்சு விட்டுருங்க. அப்ப நான் வாப்பா அம்மாவோட வர சொல்ற, வந்து பேசுனா அது சொல்லிட்டு ஏன் விட போறீங்க? இல்ல அவரு வந்து ரமதான் மாசம் எனக்கு இத்தனை வகையான சோட்டை செஞ்சு வைக்க சொன்னா ஏழுமான புள்ள வயிற்றுல கஷ்டம், கொஞ்சம் செஞ்சு வச்சேன். வந்த வரத்துல கேட்டாரு, எல்லாம் சரி அடிச்சாரு, அடிச்சு அடிச்சு புள்ள கலந்து இன்னைக்கு உன்னோட வாழை.
சரி, அப்புறம் அவரையும் அடுத்த நாள் கூப்பிட்டு ரெண்டு பேரையும் வச்சு பேசினா அவன் அழுகுறான், நான் அடிக்கோண்டு அடிக்கிறாது, என்ன பிரிச்சு விட்டுறாங்க, எனக்கு இவள் தான் வேணும். அப்பயே அடிச்சா, இல்ல வாப்பா நான் சின்ன இதுதான் பார்த்த வீட்டேன், வாப்பா அம்மா கட்டிக்கிற ஏசுரு, அந்த பழக்கத்துல எனக்கு வந்து அப்படின்னு. இதே மாதிரி ஒருத்தர் வந்து அசத்தை எனக்கு இவரோட வாழையில இப்படி சரி பிரிச்சு, ஏன் மதிக்கிறாள் இல்லை ஏசுறா, அதங்கிற அசிங்கமான வார்த்தையெல்லாம் ஏசுறா, எனக்கு இருக்கிறா, என்ன பிரிச்சு விட்டுங்க, நான் பிரிய போறேன். இல்ல ரெண்டு பேரும் இது வேற, ரெண்டு பேரும் கூட வச்சு பேசுறா, அவள் அழுகுறா, என்ன அல்லாக்கா பிரிச்சுறாங்க, எனக்கு இவர் தான் வேணும், இவரோட நல்ல ஒருத்தர் எனக்கு இல்லை. அப்பயும் இப்படி செஞ்சாய். இதைத்தான் வீட்டுல சின்ன உம்மா வாப்பாக்கு ஏசுற, வாரவங்கள்ட்ட எல்லாம் குறை சொல்ற, இதைதான் சின்ன இருந்து பார்த்து அதான் எனக்கு வந்துட்டு. அப்படி நாங்க யோசிக்கோம், நாங்க எதுக்கு ரோல் மாடல் ஆகிக்கிறோம்? இந்த பிள்ளைகள் தவறுகள் செய்து அசிங்கமானதுகளை ஈடுபடுகிறது எங்கேருந்து படிச்சு? நாங்க தான் வாக்கி கொண்டு வச்சு சேர்ந்திருந்து பார்த்து பிள்ளைகளுக்கும் காட்டினேன் பாருங்க. டிராமாக்களுடைய முடிவு என்ன, படத்துடைய முடிவு என்ன, என்ன அதுல கற்றுத்தரப்படுது? கணவனுக்கு தெரியாம எப்படி தவறு செய்யணும், மாப்பிள்ளைக்கு தெரியாம எப்படி தவறு செய்யணும், இப்படி இருந்தா எப்படி நடக்கணும். அங்க பார்த்ததை முடிச்சதுக்கு பின்னால பிராக்டிக்கல்ல புள்ள செஞ்சு காட்டுது. யாரு கொண்டது வச்சு, யாரு வச்சு காட்டுன வீட்டுக்குள்ளே? அதனால சகோதரிகளே, தாய்மார்களே, பாரிய பொறுப்பு இருக்குது, லேசு இல்லை, பாரிய பொறுப்பு. அதனாலதான் தாய்மார்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கு பிள்ளைகிட்ட விஷயத்துல. பாப்பாமாருக்கு இருக்குது. நீங்க யோசிக்கல என்ற ஹஜரத் நம்மளைய வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு, ஆ இவர் செய்யறதுல ஹஜரத்துன்னா ஹஜரத்தே கண்ணீர் விட்டுருவாரு, இப்படி யோசிப்பாங்களே. நான் தனிய ஆண்களுக்கு ப்ரோக்ராம்கள் வைக்கிற நேரத்துல அதுல நாங்க முழுமையா மத்த சைட்டை பேசுவோம். இதுல எங்களோட மெயின் நோக்கம் லேடிஸ் பயான், இல்ல தலைப்பு. அதனாலதான் பெண்களை முகாத்தப் பண்ணியே பேசப்படுகிறது. அது தவறா விளங்கிக்கலாம். சேத்தா அப்படி போடுவோம் அங்க இருந்தேன் உள்ளத்துலதான் ஓடும் உங்களுக்கு. இவர் எங்கேருந்தா வந்தாரோ, இவர் எங்களே போட்டு அடிச்சுக்க நிக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் பேர் உட்கார்ந்து நீக்கிறாங்க தானே, அவங்களுக்கு ஒன்றுமே சொல்றாரு இல்லையே. ஆ சகோதரிகளே, தாய்மார்கள் எல்லாம் மன்னிக்கணும். என்ன சொல்ல வாரேன்னா, தாய்மார்களுக்கு பாரிய பொறுப்பு. நீங்க ஒவ்வொரு இமாம்களுடைய வரலாறுகளை புரட்டி பாருங்க. இமாம் புகாரியா இருக்கலாம், ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரஹ்மத்துல்லாஹி வாசிஆ, முஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸ் சிர்ருவாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தர் சரித்திரத்தை எடுத்து பாருங்க, அதுக்கு பின்னுக்கு இருந்தது யார்? புகாரெல்லாம் பார்வை இல்லாம போயிட்டு பார்வையை ரப்பிட்ட கெஞ்சி மீட்டி எடுத்தது யாரு? தாய்.
அன்னுஷா காஷ்மீர் ரஹமுல்லா அவங்க அடிக்கடி நபிய கனவுல காணுவாங்க. சொல்லி சொல்லுவாங்கன்னா உமாக்கு பங்கு இருக்கு. உம்மா சொன்னா இல்ல, உம்மாட்ட சொன்ன உம்மா சொல்லிக்க இது எனக்கு பங்கு இருக்கு அப்படின்னு. நான் தானே கனவு காணணும், உங்களுக்கு என்ன பங்கு சொன்னாங்க. நீ தான் காண்றாய் கனவு, நீ சின்ன பிள்ளையா இருக்க சொல்ல பாகிஸ்தான்ல சில காலவரும் குண்டு ரெண்டா தாங்க முடியாது, கூட தண்ணியெல்லாம் தொடையலாம். அப்படியான நேரத்துல கூட நீ சாமத்துல பால் கேட்டாலும் நான் எழும்பி உது செஞ்சு தருத் ஷரீஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லித்தான் உனக்கு பால் தருவேன். அதுல பறக்கத்தான் என்னை பாக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தாய் மிகவும் முக்கியம். அதனாலதான் உதாரணம் சொல்லி காட்ட அழகில்ல, ஆனா சொல்ற விளங்கி கொள்ளும்னு சொல்லி மார்க்கம் சரியா. ஒரு புள்ள பிறந்தா யாரோட சேர்க்கிற? வாப்பா, வாப்பாட பேரோட எழுதுரு, அப்படித்தானே? தவறான முறையில ஒரு புள்ள கிடைச்சா யாரோட சேர்க்கிற? உம்மாவோட சேர்க்கிற. உம்மாட பேரை சொல்லு, உம்முல் வளதுன்னு தான் சொல்ற. உம்மாட புள்ள பாப்பாவுக்கு சேர்க்கிற இல்லை. செஞ்ச பாவம் தவறு குற்றம் அதெல்லாம் வேற சப்ஜெக்ட், அதெல்லாம் இருக்கு. ஏ புள்ளைய பிரிக்க முடியாது தாயை விட்டு. தாயுடைய மடிதான் முதலாவது அவரோட பாசரு, அங்கேயும் தான் படிக்குது. உங்களோட எந்த அளவுக்கு ஒரு தாயுடைய ரியாக்ஷன் பிள்ளைகளுக்கு வேலை செய்யுதுண்டா ஆய்வு செஞ்சாங்க. இத இந்த ஆய்வு வெண்ணாலிக்கத்துல பார்த்தது. அதுக்கு முன்னாலே ஒரு முஃப்தி சாப் சொன்னாங்க, ஒரு சபைக்கு வந்து ஒரு புள்ளைய கொண்டு வந்தாங்க. ஹத்முல் புகாரி, புகாரி முடி ஓதி முடிக்கிறாங்க. பெரிய மஜ்லிஸ் உலமாக்கள் பெரிய ஷேக்மாரெல்லாம் இருக்கிறாங்க. ஒரு அஞ்சு வயசு பொம்பளை பிள்ளைய கொண்டாந்துக்கு துவாவு. அஞ்சு வயசு புகாரி ஓதி கொடுத்து இருக்கிறார், பெரும் பெரும் ஷேகுமாரெல்லாம் இருக்கிறாங்க, ஹதீஸ் பாடம் நடத்தக்கூடியவங்க எல்லாம். இந்த பிள்ளைய துவாக்கு கொண்டு வந்து முடிச்ச போற கேட்டாங்க, ஏன் இந்த பிள்ளைய கொண்டு வந்தீங்க? இவ்வளவு பேர் ஏன் இந்த பிள்ளை ஹாஃபிதா? எப்படி ஹாஃபிதா? உம்மாவும் டாக்டர், வாப்பாவும் டாக்டர். உம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நேரம் எப்பெல்லாம் ஓய்வு கிடைக்குமோ அந்த நேரம் குர்ஆன் கைமா தான் இருந்தா அந்த பிள்ளை குர்ஆன் பாடும். பார்த்தோம் தெரியும் குர்ஆன் பாடும். உள்ளுக்கு இருந்து புள்ள கேட்டது, ஆய்வு ஒன்று செஞ்சாங்க. வெளியில நடக்கக்கூடியது கற்பறையில் இருக்கிற பிள்ளைக்கு எஃபெக்ட், தாக்கத்தை உண்டு பண்ணுமா, தாக்கத்தை உண்டு பண்ணுமாண்டு அமெரிக்கால இந்த ஆய்வு நடந்துச்சு. அதுல தாயை, ஒரு கர்ப்பிணி தாயை வச்சு எல்லாம் மாட்டி கட்டிட்டு இங்க மியூசிக்கை போடுறாங்க. மியூசிக்கை போட்டுட்டு மியூசிக்கை கூட்ட கூட்ட பிள்ளையோட ஆட்டம் கூடுதோ, மியூசிக்கை குறைக்க குறைக்க பிள்ளையோட ஆட்டம் குறையுது. மியூசிக்கை போட்டு மியூசிக்கை கூட்ட கூட்ட பிள்ளையோட ஆட்டம் கூடுதோ, மியூசிக்கை குறைக்கிறதுல ஆட்டம் குறையுது. தாக்கத்தை உண்டு பண்ணுதா இல்லையா உள்ளுக்கும்? ஓ பிள்ளைய வச்சு கண்டு அசிங்கத்தை பாக்குறோம், பால் கொடுக்க சொல்ல அசிங்கத்தை பார்த்து கொண்டு கொடுக்கிறோம், அசிங்கத்தை பேசுறோம். இதெல்லாம் தாக்கத்தை உண்டு பண்ணுமா இல்லையா? வயிற்றுக்குள் இருக்கட்டிலே தாக்கத்தை உண்டு பண்ணுதுண்டா. மடியில இருந்து எங்களை பார்த்து கொண்டு அந்த பிள்ளை நாங்க பார்க்கிற அசிங்கத்தையும் நாங்க பேசுற அசிங்கமான பேச்சையும் பார்த்துக்கின்னு அதெல்லாம் பிரதிபலிக்குமா இல்லையா? யாரு பொறுப்பு இருக்கு?